இது லவ் ஜிகாத்து, இதனால என்ஐஏ வழக்கு பண்ணி அந்த அக்பர்ன்ற அந்த சிங்கத்தை கைது பண்ணுவாங்களான்னு தெரியல. ராமன் பேர் வச்சா அவர் சீதான்றவங்க தான் கல்யாணம் பண்ணணும், வேற ஆளை கல்யாணம் பண்றது எங்க மத உணர்வை புண்படுத்துது, அதனால இப்ப உங்களுக்கு பூரா மொத்தமா டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு வழக்கு போடுவாங்களான்னு தெரியல. சீதாப்பழ மரத்தை முஸ்லீம் வளர்க்கலாமா கிறிஸ்டின் வளர்க்கலாமான்னு எனக்கு தெரியல. சீதா பழத்தை வந்து சந்தையில யார் வேணாலும் விற்கலாமா?
இப்ப சீதா பழத்தை வந்து இப்ப ராமன் மட்டும்தான் சாப்பிடணும்னு ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
ராமன் தற்கொலை பண்ணி இறந்த மாதிரி சரயு நதியில நீ வந்து சாகணும்னு சொல்லுவாங்களா தெரியல. அக்பரோட சீதை இருந்துடுச்சு, நாளைக்கு அந்த சீதை வந்து தீக்குளிச்சாதான் வந்து மக்கள் வந்து நம்புவாங்க சீதை வந்து சுத்தமா இருந்திருக்குன்னு அப்படின்னு VHP தீக்குளிக்க சொல்லி போராட்டம் நடத்துமான்னு எனக்கு தெரியல. ரெண்டு பேர் வச்ச சிங்கங்கள் வந்து ஒரே இடத்துல சண்டை இல்லாம இருக்குது, வெறுப்பு இல்லாம இருக்குது, அதை வந்து ஒரு மத நல்லிணக்கத்துக்கான உதாரணமாக நம்ம எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு தானே ஒரு நீதிபதி பார்க்கணும். விலங்குகளுக்கு ஒரு பேர் வச்சா மனம் புண்படும்னு சொல்றவங்க விலங்குகளை விட கீழாக மனிதர்களை நடத்துறாங்க, அடிக்கிறான், ஒரு பொது இடத்துல தண்ணி எடுக்க முடியல, பொது பாதையில் நடக்க முடியல, அவ்வளவு நடக்குது. அவங்களே இதுதானே உங்க மனது எப்பயுமே புண்படாதா? 15 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி தீர்ப்பு வந்திருந்தா கடுமையான எதிர்வினை வந்து வந்திருக்கும். இந்த வழக்கே வந்து ஆரம்பத்திலே வந்து எந்த நீதிபதியா இருந்தாலும் ஒரு ஃபைன் போட்டு தள்ளுபடி வந்து பண்ணியிருப்பாங்க. நீதிபதி தீர்ப்பு கொடுத்தது அதிர்ச்சியா தெரியல, அதற்கான எதிர்வினை எதுவுமே இல்லா இருக்குது பாருங்க. ஒரு அமைதி இருக்குல்ல, அதை பத்தி யாரும் பேசாம இருக்கிறது, அதுதான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. இஸ்லாமியர்களை அடித்துக் கொள்வது சமூகத்தில் இயல்பான ஒண்ணா வந்து மாறிடுச்சு. தாழ்த்தப்பட்டவர்களை அடிச்சு கொள்றது இயல்பான ஒண்ணா மாறிடுச்சு. இப்ப இந்திய சமூகம் பாசிசத்துக்கு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றதான் அதிர்ச்சிகரமானது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம்.
கொல்கத்தா நீதிமன்றம் அக்பர்னு ஒரு சிங்கம், சீதான்னு ஒரு சிங்கம், இந்த ரெண்டும் வந்து இந்து மதத்தின் நம்பிக்கையை வந்து புண்படுத்துது, இந்து மக்களின் நம்பிக்கையை புண்படுத்துது அப்படின்னு சொல்லி VHP சார்பாக ஒரு வழக்கு போட்டாங்க. கவன ஈர்ப்பு வழக்கு போல தெரியுது, ஒரு காமெடியா இருக்குதே அப்படின்னு எல்லாரும் கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சிங்கங்களோட AI போட்டோலாம் எடுத்து போட்டு, ஜோடியாலாம் எடுத்து போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப தான் நம்ம பார்த்தோம். ஆனா அதிர்ச்சியா இருந்தது. அது விசாரிக்கப்பட்டு அதுக்கு தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்குது. எப்படி பார்க்கிறீங்க அந்த விசாரணையையும் தீர்ப்பையும்?
நாட்டையே இன்னைக்கு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கணும். ஆனா எனக்கு அவர் நீதிபதி தீர்ப்பு கொடுத்தது அதிர்ச்சியா தெரியல. அதற்கான எதிர்வினை எதுவுமே இல்லா இருக்குது பாருங்க. ஒரு அமைதி இருக்குல்ல, அதை பத்தி யாரும் பேசாம இருக்கிறது, அதுதான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி தீர்ப்பு வந்திருந்தா கடுமையான எதிர்வினை வந்து வந்திருக்கும். இந்த வழக்கே வந்து ஆரம்பத்திலே வந்து எந்த நீதிபதியா இருந்தாலும் ஒரு ஃபைன் போட்டு தள்ளுபடி வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனா அப்படி இல்லாம இன்னைக்கு வந்து இந்த தீர்ப்புக்கு வந்து எல்லாரும் பேசாம இருக்கிறது, அமைதியாக்குறது, பெரிய கட்சிகள் எல்லாம் அமைதியாக்குறது அப்படின்றது பாசிசம் வந்து சமூகத்தில் இயல்பாக்கப்பட்டு அதை வந்து ஏற்கிறதுக்கு எல்லாரும் வந்து பழகிட்டாங்களோ அப்படின்றதான் நான் பார்க்குறேன். உச்சநீதிமன்றம் கூட உடனே நேரடியாக தலையிட வேண்டிய இந்த வழக்கு. ஆனால் உச்சநீதிமன்றமும் இதில் வந்து அமைதியாக வந்து இருக்கிறாங்க. அப்போ நீதித்துறை எங்கே போகுது அப்படின்றதான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. நீதிபதிகள் தங்கள் தீர்ப்புகளுக்கு கான்ஸ்டியூஷன்ல இருந்து மூலத்தை எடுத்துக்கிறாம புராண இதிகாசங்கள்ல இருந்து இன்னைக்கு RSS பாஜக முன்வைக்கிற பெரும்பான்மை வாதத்திலிருந்து அதுக்கு அடிபணிய தயாராயிட்டாங்களோ, அடிபணிகிறாங்களோ அப்படின்ற சந்தேகத்தை அந்த தீர்ப்பு வந்து உருவாக்குறது. ரொம்ப ரொம்ப ஆபத்தான தீர்ப்பு. உச்ச நீதிமன்றம் நேரடியாக இந்த தீர்ப்பை எடுத்து வந்து வழக்கை வந்து இந்த தீர்ப்பை வந்து ரத்து பண்ணணும். அந்த அளவுக்கு ஆபத்தான தீர்ப்பு. குறிப்பாக சகோதரத்துவத்துக்கு, ஃபெட்டர்னிட்டி என்று சொல்லக்கூடிய இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறாக இருக்கக்கூடிய சகோதரத்துவத்துக்கு எதிரான ஒரு தீர்ப்பு. அதை வந்து உடனே ரத்து பண்ணணும். ரெண்டாவது எனக்கு இதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்படி நீதிமன்றங்கள் தலையிட ஆரம்பிச்சா நாளைக்கு அக்பரோட சீதை இருந்துடுச்சு, நாளைக்கு அந்த சீதை வந்து தீக்குளிச்சாதான் வந்து மக்கள் வந்து நம்புவாங்க சீதை வந்து சுத்தமா இருந்திருக்குன்னு அப்படின்னு VHP தீக்குளிக்க சொல்லி போராட்டம் நடத்துமான்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது, அக்பர் வந்து சீதையோட வந்து இருந்துட்டாரு, ஒரு முஸ்லீம் வந்து இந்து பெண்ணோட இருந்துட்டாரு, இந்து பெண் சிங்கத்தோட, இது லவ் ஜிகாத்து, இதனால என்னையே வழக்கு பண்ணி அந்த அக்பர்ன்ற அந்த சிங்கத்தை கைது பண்ணுவாங்களான்னு தெரியல. அந்த மாதிரியான நினைக்க தோன்றுகின்ற அளவுக்கு விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. நீதிபதி தீர்ப்பு தான், VHPக்காரங்க என்ன வழக்கம் போட்டோம். ஆனா நீதிபதி ஒருத்தர் வந்து அதுல இப்படி ஒரு தீர்ப்பு வந்து சொல்லி நீங்க வந்து பேரை மாத்துங்க அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, நாளைக்கு இந்தியா முழுவதும் இது போல வனவிலங்கு சரணாலயங்கள் நிறைய இருக்கு. மயில்ல இருந்து மான்ல இருந்து முயல்ல இருந்து யானையில இருந்து எல்லாத்துக்கும் பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த பேர் ஊரா மத பேரா இல்லையா, கடவுள் பேரா இல்லையா, இது யார் மனதையும் புண்படுத்துதா, இது மொத்தமா ஆய்வு பண்ணுவோமா? ஆய்வு பண்ணி எல்லா பேரையும் மாத்துங்க அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிற முடியுமா?
இப்ப இது எங்க போய் நிற்கும் அப்படின்றதான் என் கேள்வி. இப்ப சமூகத்துல ராமன் பல பேர் பேர் வச்சிருக்காங்களா இல்லையா? பேர் வச்சிருக்கிறாங்க.
ஆமா
ராமன் பேர் வச்சவங்க சீதான் பேர் வச்சவங்கள தான் கல்யாணம் முடிக்கணும்.
ஆமா.
இனிமே அப்படி கல்யாணம் முடிக்கணும்னு மோடி சட்டம் போடுவாரா? இப்ப திரும்ப எல்லாரும் டைவர்ஸ் பண்ண சொல்லுவாங்க போல. ராமன் பேர் வச்சவர் சீதான்னு ஒருத்தரை கல்யாணம் பண்ணாம காயத்ரின்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு வைங்க, இது வந்து எங்க மத உணர்வை புண்படுத்துகிறது. அதனால வந்து ராமன் பேர் வச்சா அவர் சீதான்றவங்க தான் கல்யாணம் பண்ணணும், வேற ஆளை கல்யாணம் பண்றது எங்க மத உணர்வை புண்படுத்துது, அதனால இப்ப உங்களுக்கு பூரா மொத்தமா டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு வழக்கு போடுவாங்களான்னு தெரியல. அதை நோக்கி தான் இப்போ வந்து போகுது. இப்படி என்னென்ன காமெடி அது நடக்க போதோ அப்படின்றது அதிர்ச்சிகரமா இருக்கு. இன்னும் உச்சபட்சமா சீதாப்பழன்றது வந்து சீதாப்பழ மரத்தை முஸ்லீம் வளர்க்கலாமா கிறிஸ்டின் வளர்க்கலாமான்னு எனக்கு தெரியல. சீதாப்பழத்தை வந்து சந்தையில யார் வேணாலும் விற்கலாமா, வெளிநாடுகள்லாம் விற்கலாமா? ஏன்னா சீதான்னு அதுல பேர் வருது இல்ல,
சீதா பழத்தை வந்து இப்ப ராமன் மட்டும்தான் சாப்பிடணும்னு ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
அதுதான் சொல்றேன். இப்ப நீங்க சீதாப்பழம் மரம் வைக்கிறதே சட்டம் கொண்டு வந்து பாராளுமன்றத்துல அதை தடை பண்ணணும். சீதாப்பழ விற்பனையை வந்து தடை பண்ணணும். சீதையை விற்க முடியுமா யாராலும்? விற்கிற தெய்வ குத்தம் இல்லையா? இனி என்னென்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. இப்ப ராமன் வந்து ராமன் பேர் வச்சான்னா தவம் பண்ற சூத்திரனை ராமன் கொன்னாரு ராமாயணத்துல. அப்ப வர்ணாசிரம தர்மம் அப்படின்றத உயர்த்தி பிடிக்கிறதா ராமனோட கொள்கை கோட்பாடு. இப்ப ராமன் பேர் வச்சவங்களா சம்புகன் மாதிரி ஆளை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்ல ராமன் தற்கொலை பண்ணி இறந்த மாதிரி சரை நதியில நீ வந்து சாகணும்னு சொல்லுவாங்களா? தெரியல. இப்போ புராண கேரக்டருக்கு பூரா நீங்க வந்து அதை வந்து உண்மை போல நம்பி அதற்கான உருவம் கொடுக்குற மாதிரி கொடுத்து அதை சட்டத்தின்படியா வந்து நிலைநிறுத்துறதுக்கான வேலையை செஞ்சா என்ன ஆகும்? இப்ப அப்படிதான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. ராமர் அங்கதான் பிறந்தாரு அப்படின்னு வந்து நாங்க நம்புறோம். அது உண்மை போல உருவாக்கி இன்னைக்கு கோயில் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து ஞானவாபி மசூதி பிரச்சனை தான். அங்க தொழுகு நடத்திக்கிட்டு இருக்க இடையில கீழே வந்து நீங்க போய் வந்து பூஜை பண்ணுங்க அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாம் எந்த அடிப்படையில் வருதுன்னா புராண கேரக்டருக்கு, வரலாற்றில் இல்லாத கேரக்டருக்கு அதுக்கு பின்னாடி வந்து போறது. ரெண்டாவது வரலாற்று பழிவாங்கல் அப்படின்ற முறையில வந்து பேசுறது அப்படின்றதுதான். ஆனா இன்னும் இவங்க என்ன வேணாலும் பேசட்டும், ஆனா ஒரு நீதிபதின்ற முறையில எனக்கு ஒரு சந்தேகம். அதுல அக்பரும் சீதையும் ரெண்டு பேரும் சகோதர சகோதரி அப்படின்னு ஏன் நீதிபதி எடுத்துக்கல சொல்லுங்க?
அது ஆண் சிங்கம், இது பெண் சிங்கம், ரெண்டும் ஒன்னா இருக்குது, ஒன்னா சேர்ந்துருச்சுன்னு கூட சொல்றாங்க.
ஆணும் பெண்ணும் சகோதரன் சகோதரி இருக்கக்கூடாதா? மத நல்லிணத்துக்கு உதாரணமா இருக்கக்கூடாதா?
இல்ல சிங்கத்துல அப்படி சாத்தியம் இல்லை இல்லையா? விலங்குகள் அப்படி சாத்தியம் இல்லைல்ல, அது சேர்ந்துடும்ல. நீங்க என்ன பேர் வச்சிருக்கீங்கிறது அது தெரியாது இல்ல. அக்பர்னு மனுஷன் தான் பேர் வச்சிருக்கிறான்.
அது தெரியாது. அதான் நான் சொல்றேன். அப்ப வந்து நீங்க எப்படி வேணாலும் கற்பனை பண்ணிக்கலாம், நீங்க எப்படி வேணாலும் கற்பனை பண்ணிக்கலாம். அங்க நிறைய சிங்கங்கள் இருக்கும், நீங்க ஏதாவது சொல்லுவீங்க. அப்ப நீங்க செய்யற எதுவுமே அந்த விலங்குக்கு தெரியாது. இப்ப நீங்க வந்து கற்பனை பண்றதா ஒரு விஷயத்த, பேருன்றது ஒரு கற்பனை.
அது வந்து இவங்க கூட பேர் வைக்கல. இப்ப மேற்கு வங்காளத்தில் உள்ள விலங்குகள் சரணாலயத்தில் உள்ளவங்க கூட பேர் வைக்கல. திரிபுராவில் பேர் வச்சிருக்காங்க. 2018 ஒரு சிங்கம் பிறந்திருக்கு, 2016 ஒரு சிங்கம் பிறந்திருக்கு, அதுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. அதை இங்க வந்து விட்டுருக்காங்க. இப்ப இது மாதிரி பல இடங்களுக்கு பேர் வைக்கப்பட்டிருக்கு. அதை பூரா பார்த்தோமா? ஒரு வனவிலங்கு சரணாலயத்துக்கு மோடியே திறந்து வச்சிருக்காரு வல்லபாய் பட்டேல் சரணாலயம்னு சொல்லி. இப்ப அதை என்ன செய்யறது? எப்படி ஒரு விலங்குகள் சரணாலயத்துக்கு போய் வந்து பட்டேல் பேரை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்ப காங்கிரஸ்காரன் கேஸ் போடுறதா என்னன்னு சொல்லுங்க. எங்க இது போகுதுன்றது தெரியல. காந்தி சொல்லியிருக்காரு, ஈஸ்வரனும் அல்லாவும் ஒண்ணு, ஈஸ்வர அல்லா தேரேனாம். அதுபோல இங்க சீதாவும் அக்பர் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சமகாலத்தவங்க கிடையாது. சீதா வந்து புராண காலத்து ஆளு, அக்பர் வந்து வரலாற்று காலத்து ஆளு. ரெண்டு பேரும் வந்து அவங்க ஒரு காலத்துல வாழல. அப்படியே வந்து அவங்கள வந்து ஒரு சகோதர உறவா நீங்க எடுத்துக்கிற கூடாது. ஒரு மத நல்லிணத்துக்கு உதாரணமா ரெண்டு பேர் வச்ச சிங்கங்கள் வந்து ஒரே இடத்துல சண்டை இல்லாம இருக்குது, வெறுப்பு இல்லாம இருக்குது. அதை வந்து ஒரு மத நல்லிணக்கத்துக்கான உதாரணமாக நம்ம எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு தானே ஒரு நீதிபதி பார்க்கணும்.
நீதிபதி வழக்கறிஞர்கிட்டே கேட்கிறாரு, நீங்க வந்து ஒரு இந்து பெயரை உங்க செல்ல பிராணிக்கு வைப்பீங்களா? முகமது நபி பெயரை வந்து உங்க செல்ல பிராணிக்கு வைப்பீங்களா? இது வந்து காயப்படுத்தாதா, மத உணர்வை காயப்படுத்தாதா, ஆன்மீக உணர்வை காயப்படுத்தாதா அப்படின்னு கேட்டுக்கிறாரு.
அதான் நான் சொல்றேன், இப்படி ஒவ்வொரு விஷயத்தில் நீதிமன்றம் இறங்கி போனா காயப்படுத்துற விஷயத்துக்கு நீதிமன்றம் வர்றதில்லை. இந்தியா முழுவதும் பல்லாயிரக்கணக்கான கோயில்ல தாழ்த்தப்பட்ட இந்து சமூகத்தை சேர்ந்தவர்கள் கோயிலுக்குள்ள போக முடியல. ஒரு தாழ்த்தப்பட்ட இந்துவும் ஒரு பிற்படுத்தப்பட்ட இந்துவும் திருமணம் பண்ண முடியல, விரட்டி விரட்டி வெட்டுறாங்க. இது தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டா கண்டதேவி கோயில்ல இன்னும் வடம் பிடிக்க முடியல. விழுப்புரம் திரௌபதி அம்மன் கோயில்ல தாழ்த்தப்பட்ட இந்து போனா பிற்படுத்தப்பட்ட இந்து வந்து கோயிலை மூடுறன்றான். மூடி தான் வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு வரை ஒன்றும் செய்ய முடியல.
மேல் பாதியில கூட
விஹெச்பிக்கோ நீதிபதிக்கோ இதெல்லாம் மனசு புண்படுத்தாதா? இப்ப நம்மளை எப்படி வந்து அவங்க நடத்துறாங்க? விஹெச்பி என்ற அமைப்பும் நீதித்துறையும் மக்களை எப்படி நடத்துது? விலங்குகளுக்கு ஒரு பேர் வச்சா மனம் புண்படும்னு சொல்றவங்க விலங்குகளை விட கீழாக மனிதர்களை நடத்துறாங்க. அடிக்கிறான், ஒரு பொது இடத்துல தண்ணி எடுக்க முடியல, பொது பாதையில் நடக்க முடியல, அவ்வளவு நடக்குது. அவங்கெல்லாம் இந்து தானே? உங்க மனதை எப்பயுமே புண்படாதா? விஹெச்பி புண்படணும்ல. ஒரு இந்துவ கோயிலுக்குள்ள விடலை அப்படின்னா இந்து பெண்கள் இன்னைக்கு வந்து சபரிமலைக்கு போறாங்க, சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு, போறவங்கள அடிக்கிறாங்க. அப்ப இந்து பெண்கள் கோயிலுக்குள்ள போக முடியாம இருக்கிறது விஹெச்பிக்கு மனம் புண்படாதா? இந்த விஹெச்பின்ற அமைப்பு என்ன? அவங்க என்னைக்காவது இந்து விவசாயிகள் வந்து 3.5 லட்சம் பேர் செத்துருக்கான், விஹெச்பி என்னைக்காவது பேசியிருக்கா? போன கொரோனா பீரியட்ல இந்து விவசாயிகள், சீக்கிய விவசாயிகள் எல்லாரும் சேர்ந்து அங்க டெல்லியில போராடினாங்க, 850 பேர் செத்து போனாங்க. விஹெச்பிக்கு அதெல்லாம் மனசு வலிக்காதா? இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்கல்ல, பாஜக அரசு அவங்கள வந்து சுட்டு கொள்ளுது இல்ல, அது விஹெச்பிக்கு வருத்தம் இல்லையா? இந்துக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, வருத்தம் இல்லை. கல்வி இல்லை, அதுக்கு வருத்தம் கிடையாது. இந்து பெண்கள் மீது ஏராளமான தாக்குதல் நடக்குது, வன்முறை நடக்குது, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறாங்க, இதுக்கெல்லாம் விஹெச்பி பேசாது. ஆனா ஒரு விலங்குகள் சரணாலயத்துல ஒரு சிங்கம் இருக்குது, புலி இருக்குதுன்னா அதுக்கு பேர் வைக்கிறதுக்கு விஹெச்பி பேசுன்னா இவர்கள் என்ன கருதுறாங்க? இன்னைக்கு இந்து மத புராணங்கள் எடுத்துக்கிட்டா ஏராளமான கடவுள் பேர், பசுவுக்கே லட்சுமின்னு தானே சொல்றாங்க. அப்படி அந்த பேரை மனிதனுக்கு வைக்கிறாங்க, கடவுளுக்கு வைக்கிறாங்க, அப்படித்தானே இருக்கு.
ஆமா.
நீ மதுரையில மீனாட்சி அம்மன் இருக்கு, மீனாட்சின்றவங்க யாரை கல்யாணம் பண்ண சொல்லுங்க? புராணப்படி சொக்கநாதர். இப்ப மீனாட்சின்றவங்க சொக்கநாதர் தான் நீ வாரு இது கல்யாணம் முடிக்கும் போது தேடணும். அதை மீறி இவங்க கல்யாணம் பண்ணாங்கன்னா மனது வந்து புண்படும், விஹெச்பிக்கு மனது பிஜேபிக்கு புண்படும், மனது ஆர்எஸ்எஸ்க்கு புண்படும். ஆனா வெறும் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்க அப்படின்றதுக்காக தலித்துகளை வந்து அடிச்சு தோலை உரிச்சா அது வந்து அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. தலித்துகளை அடிக்கலாம், தோலை உரிக்கலாம், அந்த பொண்ணுங்களை ரேப் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்றதானே இருக்குது. இப்போ இந்த விஹெச்பி என்ற அமைப்பு, ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பு மோடி வகையரா யாருக்கானவர்கள்? இந்து தாழ்த்தப்பட்டவர் என்று சொல்பவருக்காக இருக்கிறாங்களா, பிற்படுத்தப்பட்டவருக்கு இருக்கிறாங்களா? அப்படி எதுவுமே இல்லை அப்படின்றதா இதுவரை நடந்திருக்கிற விஷயம். அவங்க இதுவரை எடுத்த எல்லா போராட்டத்திலிருந்து நம்மளால வந்து புரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
விஹெச்பி உடைய அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, அப்படித்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப காலமா பார்த்து பார்த்து நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். எனக்கு அதிர்ச்சியாக இருந்த விஷயம், நீதித்துறை எப்படி எப்போது இருந்து இப்படி மாறிச்சு அப்படின்றதுதான். அவங்க இது ஒரு வழக்காக எடுத்து செய்யறாங்க இல்லையா? இதை குறித்து வேற நீதித்துறையை சேர்ந்தவர்கள் யாரும் கண்டனம் தெரிவிச்ச மாதிரி தெரியல, வழக்கறிஞர்கள் சங்கம் எதுவும் பேசுன மாதிரி தெரியல, முன்னாள் நீதிபதிகள் யாரும் பேசுன மாதிரி தெரியல. பல்வேறு விஷயங்கள்ல முன்னாள் நீதிபதிகள் கருத்து சொல்றதை நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த விஷயம் ஏன் இவ்வளவு பெரிய பேசப்படும் பொருளா மாறி இவ்வளவு கான்ட்ரவர்சி ஆனதுக்கு பிறகும் ஏன் கருத்து சொல்லல?
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்திய சமூகத்துல பாசிசம், பார்ப்பன வைதீக பெரும்பான்மை பாசிசம், இந்துத்துவம்ன்றது அது இயல்பா சமூகத்துல மாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதை வந்து பெரிய கான்ட்ரவர்சியா யாரும் வந்து பார்க்கறது இல்லை. இதே இது ஞானவாபி மசூதி பிரச்சனை ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எழுப்பியிருந்தா அது பெரிய பிரச்சனையா வந்திருக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி அது கிடையாது. இஸ்லாமியர்களை அடித்துக் கொள்வது சமூகத்தில் இயல்பான ஒண்ணா வந்து மாறிடுச்சு. தாழ்த்தப்பட்டவர்களை அடிச்சு கொள்றது இயல்பான ஒண்ணா மாறிடுச்சு. இப்ப இந்திய சமூகம் பாசிசத்துக்கு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றதான் அதிர்ச்சிகரமானது. விஹெச்பி மட்டும் இல்லை, உத்தரப்பிரதேசத்துல ஒரு ஸ்கூல்ல ஒரு இஸ்லாமிய மாணவன், சிறுவன், பிரைமரி ஸ்கூல்ல அவன் வந்து வீட்டு பாடம் செஞ்சுட்டு வரல, ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரலன்னு சொல்லி அவனை ஸ்கூல்ல கிளாஸ் ரூம்ல நிக்க வச்சு அந்த டீச்சர் வந்து எல்லா பையங்களை விட்டு அடிக்க சொல்றாங்க.
எல்லாரும் வந்து அடிக்கிறாங்க. அதை நம்ம வீடியோவாக நம்ம வந்து அதை எடுத்து அவங்களே வெளியிலையும் போடுறாங்க. இது மாதிரி பல்வேறு சம்பவங்கள். இங்க மும்பையிலேருந்து ஜெய்ப்பூர் போன ஒரு ட்ரெயின்ல ஒரு இராணுவ வீரர் போய் வந்து நீ முஸ்லீம் வந்து அமித்ஷாவுக்கும் மோடிக்கு ஓட்டு போடலன்னா பாகிஸ்தானுக்கு ஓடுறான்னு சொல்லி 3 பேரை சுட்டு கொன்னான். அவனுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க முஸ்லீம்ன்ற ஒரே காரணம் அவங்களை கொல்வதற்கு காரணமா இருக்கு. அப்ப பாசிசம்ன்றது கீழே வரைய சமூகத்துல இயல்பாகி மக்களை பிடிச்சிருச்சோ அப்படின்ற சந்தேகம் வந்து இருக்குது. நீதித்துறையை பொறுத்தவரை இன்னும் ரொம்ப மோசமா இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ராஜஸ்தான் உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் வந்து அவர் சொன்னார், நான் வந்து ஃபர்ஸ்ட் இது மயில் வந்து மயில் இனப்பெருக்கம் செய்யாது, ஆண் மயிலோட கண்ணீர்ல இருந்தா பெண் மயில் வந்து வரும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கருத்தை வந்து சொன்னாரு.
அது ஆண் மயிலுடைய கண்ணீர் துளியை வந்து குடித்து பெண் மயில் இனப்பெருக்கம் செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
கண்ணீர் துளியை வந்து குடித்து பெண்மயில் இனப்பெருக்கம் செய்யும்.
இனப்பெருக்கம் செய்யும் அப்படின்னு சொன்னாரு. நான் வந்து கான்ஸ்டியூஷனை விட பகவத்கீதை, வேதங்கள், இதிகாசங்கள் இதை படிச்சுதான் தீர்ப்பு எழுதுறேன்னு அவர் வந்து சொன்னார். கடைசியில் அப்படிதான் தீர்ப்பு எழுதிட்டும் போனார். இன்னும் சமீபத்துல வந்து அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்துச்சு. அலகாபாத் அந்த மாவட்ட நீதிமன்றத்துல இருந்து உயர் நீதிமன்றத்துக்கு வந்த வழக்கு இது. ஒரு பையன், இந்து பையன், ஒரு இந்து பொண்ணை நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட வந்து பழகிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ண மாட்டேன்னு மறுத்துட்டான். அந்த பொண்ணு வந்து புகார் கொடுக்குது. அந்த புகார் வந்து நீதிமன்றத்தில் அது வழக்கு போலீஸ் பதிவாகி அவன் முன்ஜாமீன் கேட்டு வழக்கு போடுறான். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தள்ளுபடியாகி ஹைகோர்ட்டுக்கு வருது. அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி வழக்கு அவர் முன்னாடி ஜாமீன் கேட்டு வர்ற போது அந்த பையனோட அட்வொகேட் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு கல்யாணம் பண்றது பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம், அதனால நாங்கள் வந்து கல்யாணம் பண்ண முடியாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீதிபதி என்ன சொல்லியிருக்கணும், நீ பழகுறதுக்கு முன்னாடி செவ்வாய் தோஷம் பார்த்துல பழகிருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்க வேண்டிய நீதிபதி என்ன சொல்றாருன்னா, 2 பேரோட ஜாதகத்தையும் கொடுங்க, லக்னோ பல்கலைக்கழகத்துல ஜோதிட துறை இருக்கு, அங்க அனுப்புவோம், நீங்க சொல்றது உண்மைதானான்னு பார்ப்போம், பார்த்துட்டு இல்லைன்னா பெயில முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அதை எடுத்து உச்சநீதிமன்றம் டைரக்டா ஸ்டே பண்ணாங்க, இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. பல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மோடியை நேரடியாக புகழ்ந்திருக்கிறாங்க. அயோத்தி தீர்ப்பு எப்படின்னு தெரியும். அயோத்தி தீர்ப்பு மாதிரி ஒரு மோசமான தீர்ப்பு வரலாற்றுல இருக்கவே முடியாது. கோயில் இடிச்சு மசூதி கட்டப்படல, கோயில் இடிச்சு மசூதி கட்டப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இடத்த கொடுத்துட்றோம் அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு ஞானவாபி மசூதி பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை சுப்ரீம் கோர்ட்டு ஒன்றும் தடை பண்ணல. அப்போ மொத்த நீதித்துறையும் எங்க பிரச்சனை இருக்குது அப்படின்னா வந்து நீதித்துறையின் கட்டமைப்புல சிக்கல் இருக்கு. நீதித்துறையில இன்னைக்கு ராகுல் காந்தி பேசியிருக்காரு, மொத்த நீதிபதிகள்ல 70% மேல இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் எத்தனை பர்சன்ட் இருக்கிறாங்க? 850 ஹைகோர்ட் ஜட்ஜஸ் இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 800 வரையிலான நீதிபதிகள் வந்து அப்பர் காஸ்ட் தான். சவுத்துல தான் ஓரளவு வந்து ஓபிசியும் எஸ்சி எஸ்டி வந்து இருக்கிறாங்க. மற்ற அங்கே முழுக்க வந்து அப்பர் காஸ்ட் தான். சுப்ரீம் கோர்ட்லேயே அதே நிலைமை தான், பெரும்பாலும் அப்பர் காஸ்ட். நான் பிசி ஓபிசிலேருந்து ஒரே ஒருத்தர், முஸ்லீம்லேருந்து ஒருத்தர், இப்படிதான் வந்து இருக்கிறாங்க ஒழிய மீதி எல்லாமே அப்பர் காஸ்டாக தான் இருக்கிறாங்க. கொலிஜியத்தில் எப்பயுமே மெஜாரிட்டி வந்து அவங்க பிராமின்ஸ் இருக்க மாதிரி வந்து தான் கொலிஜியம் சிஸ்டமே இதுவரை தொடர்ந்து வந்து இருக்குது. ஏன்னா அப்படிதான் கீழே இருந்தே அவங்க எலிவேட் பண்ணி கொண்டு வராங்க. இப்போ நீதித்துறையோட மொத்த கட்டமைப்பு ஒரு காவி சிந்தனை மயப்பட்டதாக தான் இருக்குது அப்படின்றதான் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா மேல் சாதி பின்புலத்தில் உள்ள வர்றவங்க அவங்க வந்து இயல்பாகவே காவி சிந்தனை அவங்களுக்குள்ள சாஃப்ட் இந்துத்துவம் அவங்ககிட்ட எப்பயுமே இருக்குது. அப்படிதான் ஒரு நீதிபதி இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி அவர் குஜராத்தில் இருக்கிறப்போ சொன்னார், பர்திவாலா, திரு பர்திவாலான்னு ஒரு நீதிபதி, நாட்டில் ரெண்டே பிரச்சனை தான் பிரதானம், ஒன்று ஊழல், இன்னொன்று இடஒதுக்கீடு. அவர் அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துட்டாரு. அடுத்து தலைமை நீதிபதி அவர் வரப்போறாரு. 10% இடஒதுக்கீடு வழக்கை தீர்மானிச்சதுல அவர் வந்து ஒரு நீதிபதி, அவர் மேல் சாதியை சேர்ந்தவர். அப்ப எப்படி இருக்கு நீதித்துறை அப்படின்றத பாருங்க. இப்ப நீதித்துறைன்றது வந்து இன்னைக்கு எல்லாரும் யாரும் அதை கோர்ட்டு சொல்லிருச்சு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்காம கடந்து போறது இருக்குல்ல, அது வந்து சிக்கல். இப்ப நாம் பார்க்கறது நீதித்துறையில ரெண்டு விதமான நீதிபதிகள் இருக்கிறாங்க. ஒண்ணு, தங்கள் வழக்கின் தீர்ப்புக்கு அரசியல் சட்டம், அரசியல் நிர்ணய சபையில் நடந்த விவாதங்கள், எந்தெந்த நாட்டுகள்லாம் அரசியல் சட்டத்தின் கூறுகளை வந்து இந்திய அரசியல் சட்டத்துக்காக எடுத்தாங்களோ, அமெரிக்காலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க, பிரான்ஸ்லேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க, அந்த நாட்டின் தீர்ப்புகளை பார்க்கறது இப்படின்றது சோர்ஸ், ஜட்ஜ்மெண்ட்டுக்கான சோர்ஸா இதை வந்து பயன்படுத்துறாங்க. ஒரு சில நீதிபதிகள் ஜட்ஜ்மெண்ட்டுக்கான சோர்ஸா புராணம், இதிகாசங்கள், வேதங்கள் இதை வந்து பயன்படுத்துறாங்க, உபநிடதங்கள். இப்ப ரெண்டு ரூல் ஆஃப் லா கான்ஸ்டியூஷன் படி உள்ள நீதிபதிகள் புராண இதிகாசம், பெரும்பான்மை இந்துத்துவத்தை முன் வச்சு இருக்கிற அந்த கான்செப்டை ஒட்டி நிறைய ஜட்ஜஸ் வந்து அதுல இருந்து வந்து இன்ஸ்பயர் ஆகி வந்து எடுத்துக்கிறது அப்படின்றது இப்படி ஒரு போக்கு இந்த நாட்டில் இருக்குது. அப்ப அப்படி இருந்தா தீர்ப்புகள் இப்படிதான் வரும் அப்படின்றதுக்கான விஷயமா தான் இருக்குது. ஆனா அந்த அப்படி இருக்கிற நீதிபதிகள் வந்து நீதிபதியா இருக்க தகுதியற்றவர்கள். அரசியல் சட்டத்துக்கு மீது உறுதிமொழி எடுத்துக்கிட்டா இந்த நாடு செக்குலர் கண்ட்ரி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், குறிப்பாக சகோதரத்துவம் தான் இந்த நாட்டோட பேசிக் ஸ்ட்ரக்சரோட அடிப்படை.
சுதந்திரமும் சமத்துவமும் சகோதரத்துவம் இருந்தா தான் இருக்குன்னு சொல்லி அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. ஒரு ஜனநாயகன்றது வந்து அடிப்படையில சகோதரத்துவத்தை மையப்படுத்தி இருக்குது. நீ ஒரு மனிதனா சக மனிதனா மதிக்கணும், அவனுக்குள்ளே உரிமையை மதிக்கணும். முஸ்லிமை நீ அப்படி மதிக்கணும், கிறிஸ்டினா அப்படி மதிக்கணும், தலித்தை அப்படி மதிக்கணும், ஒரு பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர்களை அப்படி மதிக்கணும், ஏழை அப்படி மதிக்கணும். அதான் வந்து ஆர்டிகல் 21ல கண்ணியமா எல்லாரும் வாழ்றது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் சேர்ந்தா இந்த அரசியல் சட்டத்தை உருவாக்குறோம்னு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறோம். ஆனா நீதிபதிகளுக்கு இந்த சிந்தனை புரிதல் இருக்குதான்னா அது ரொம்ப குறைவா இருக்குது. அதான் வந்து இந்த நாட்டுல மிகப்பெரிய பேர் ஆபத்தா வந்து இருக்குது.
நீதிபதி ஒருத்தர் சொன்னது, ஓபிசி இடஒதுக்கீடு குறித்த ஒரு வழக்கு, ஓபிசி இடஒதுக்கீடுக்கு ஆதரவா ஒரு பிராமணர் வழக்கறிஞர் வாதாடுறாரு, எதிர்த்து இன்னொரு பிராமண வழக்கறிஞர் வாதாடுறாரு, அதை விசாரிக்கிறதுக்கு சில பிராமண நீதிபதிகள் உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ எவ்வளோ ஒரு வினோதமான ஒரு சிஸ்டம் நம்மளுடைய சிஸ்டம் அப்படின்னு சொல்லி, இந்த போக்கும் ரொம்ப ஆபத்தானது தான், இது மாற்றம் அவசியம் தேவை அப்படிங்கிற வகையில இந்த விஷயத்துல நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.